Aaradhichu paru, heart attack வராது. துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை. Aaradhichu paru, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. aaradhichu paru, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. நீங்க டவுட்டா பாடக்கூடாது. டவுட் வந்தாலே அவுட்டு தான். அது ஃபேமிலியா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், எதுவாக டவுட்டு அவுட்டு. அல்லேலூயா. டவுட்டு இல்லாம சந்தேகப்படாமல் அல்லேலூயா. நீ மலையை பார்த்து உன் கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும், சமுத்திரத்துல விழு என்று சொன்னால் அது அப்படியே நடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. டவுட் இல்லாம இப்ப நீங்க பாட போறீங்க. ஒருவேளை இல்லை பிரதர், எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு, அப்படி இருந்தா கூட இங்க மாறும் என்பதுதான் விசுவாசம். அல்லேலூயா. aaradhichu paru, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. துதிப்போமா தேவன, ஓ பாடுவோமா கர்த்தரை. சொல்லுங்க, துதிப்போமா? ஏன்னா இந்த மாதிரி கேட்டிருக்க மாட்டீங்களே. விசுவாசமா கையை தட்டி பாடு, கையை தட்டி, ஜோரா தட்டி, ஆமென். கையை தட்டி பாடு, கைவலி வராது. கையை தட்டி பாடு, கைவலி வராது. நடனமாடி பாடு, ஓ ஓ நடனமாடி பாடு, கால்வலி வராது. நடனமாடி பாடு, கால்வலி வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர, ஆமென். துதிப்போமா. சூப்பர். ஓ aaradhichu paru, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. aaradhichu paru, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. ஆமென். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம், விசுவாசத்தோடு. வாயை திறந்து பாடு, ஓபன் your mouth. வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. நம்புறீங்களா? வாயை திறந்து பாடு, ஆ ஆ, வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சில பேர் மாஸ்க் போட்டிருக்கிறீங்க வாயை தரக்கூடாதுன்றதுக்காகவே. வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சி துதிச்சி, சிரிச்சு துதிச்சி பாடு. வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சு துதிச்சு பாடு. என்ன வராதுன்னு சொல்லலாம்? பல்லு வலி வராது. போகிற இடத்தெல்லாம் அப்படிதான் பாடுறோம். மணப்பாறையில் ஒரு இடத்துல பாடி ஆராதிச்சுட்டு இருக்கும், இரவு துதி ஆராதனையில் பாடிட்டு இருக்கும்பொழுது ஒருத்தர் வயசானவர் பாருங்க, அவரு சிரிக்கிறாரு, ஆனால் முகத்துல தான் தெரியுது, பல்ல காமிக்க முடியல. இப்படிலாம் அந்த மாதிரி பாட்டெலாம் நான் கேட்கலையப்பா, மொதவே தெரிஞ்சிருந்தா சிரிச்சு பாடி பல்லெல்லாம் காப்பாற்றிருப்பேனுன்ற மாதிரி வாயை திறந்தார், ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது, ஆராதிக்கும் பொழுது வசனம் சொல்லுது மகிழ்ச்சியோடு. மகிழ்ச்சினா எப்படி? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அப்படியா? இல்லை, மகிழ்ச்சினா முகத்துல. அல்லேலூயா. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே ஒரு மகிழ்ச்சி வந்துட்டோம். ஐயோ என்ன இவங்க பக்கத்தில் நிற்க முடியலையேன்ற மாதிரி கிடையாது. அல்லேலூயா. மகிழ்ச்சியோடு, மகிழ்ச்சியோட நல்லா சந்தோஷமா வாயெல்லாம் திறந்து ஹாப்பியா, கோபம் இல்லாம தேவனுடைய சமூகத்துல அல்லேலூயா பாடலாமா? வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சு துதிச்சு, சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லு வலி வராது. நீங்க செக் பண்ணீங்க. ஆமென். சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லு வலி வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. சொல்லுங்க ஆமென். பாடுவோமா கர்த்தர. Aaradhichu paru, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. Aaradhichu paru, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சு பாரு, சோர்வு இருக்காது. கரங்களை தட்டி kartharaiye nee paadu. இதான் பாயிண்ட். kartharaiye nee paadu, sakkaraiye varaadhu. நான் ஏன் சொல்ற? எங்க தாத்தாக்கு இருக்குது, எங்க ஆயாக்கு இருக்குது, ஒருவேளை அவங்களுக்கு தெரியல, வந்துருச்சு. பாட பாட என்ன, இதுதான் விசுவாசம். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, பலவீனனும் தன்னை இன்னும் பலவீனனே சொல்லு இருக்கணும்னு சொல்ல. இப்படிலாம் ஆராதிக்கும் பொழுது, பாடும் பொழுது பலவீனனும் தன்னை பலவான்னு சொல்லணும்.
இல்லையா எனக்கு சக்கரை இருக்குது டாக்டர் சொல்லிட்டாரு. ஓகே, அவர் சொல்லிட்டாரு, இருக்குது உண்மைதான். நீயும் சொல்லிட்டு இருந்தா இருக்கிறதும் உண்மைதான். எப்போ மாறும்? சொல்ல சொல்ல மாறும். நம்புறீங்களா? அப்படிலாம் சாட்சி சொல்றாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரையே நீ பாடு தொடர்ந்து. பிரதர் எனக்கு இல்லை, நான் பாடலாமா? தாராளமா பாடுங்க, இனிமே வராது. இருக்கிறவங்க பாடுங்க, போயிடும். நான் நம்புறேன். அல்லேலூயா. குறையும், செக் பண்ணி பாருங்க. ஆமென். கர்த்தரையே நீ பாடு, sakkaraiye varaadhu. கர்த்தரையே நீ பாடு, sakkaraiye varaadhu. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. ஆமென். துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. Aaradhichu paru, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சி பாரு, சோர்வு இருக்காது. Aaradhichu paru, ஹார்ட் அட்டாக் வராது. துதிச்சி பாரு, சோர்வு இருக்காது. துதிப்போமா தேவன. ஆமென். ஆஹா, நல்லா வாயை திறக்கிறீங்க. உங்க வாயெல்லாம் ஆண்டவர் நன்மையினால் நிரப்புகிறார், சுகத்தினால நிரப்புறாரு. ஆமென். டெலிவரன்ஸ். ஹalleluya. உயர்த்தும் பொழுது, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது நிரப்புகிற ஆண்டவர். பாபா ராகாபா ரபா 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 லபா. ஆண்டவரே உம்மையே உயர்த்துகிறோம், உம்மையே உம்மையே உயர்த்துகிறோம். ஆமென். துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. ஹalleluya.